குமரி மாவட்டம் பார்த்திபபுரத்தில் சிமெண்ட் கலவை ஏற்றிச் சென்ற ராட்சத லாரி அபாயகரமான வளைவில் அதிவேகமாக திரும்பிய போது கட்டுப்பாட்டு இழந்து சாலையோரம் இருந்த பாழடைந்த வீட்டின் மீது கவிழ்ந்து விபத்திற்குள்ளானது. இடிபாடுகளில் சிக்கி உயிருக்கு போராடும் ஓட்டுநரை மீட்பதில் கடும் சிக்கல் ஏற்பட்டுள்ளது. இதுகுறித்து எமது செய்தியாளர் ராஜேந்திர பிரசாத் தரும் கூடுதல் தகவல்களை கேட்கலாம். ராஜேந்திர பிரசாத், வணக்கம். இந்த விபத்து எப்பொழுது நடைபெற்றது? தற்பொழுது ஓட்டுநரை மீட்கும் பணியில எத்தனை பேர் ஈடுபட்டிருக்காங்க? அங்குள்ள சூழல் என்ன?
ஆ, வணக்கம். அதாவது குமரி மாவட்டம் பார்த்திப புதுக்கடையிலிருந்து பார்த்திபுரம் வரை செல்ல வரக்கூடிய அந்த சாலையானது மிகவும் தாழ்வான பகுதி என்பதால் அங்கிருந்து வரக்கூடிய லாரி இன்று காலையில் அதி சிமெண்ட் கலவை ஏற்றி வந்த டிப்பர் லாரி, கனரக லாரி ஒன்று அதிவேகமாக வரும்போது அந்த அபாயகரமான வளைவில் வைத்து சடன் பிரேக் பிடித்துள்ளார். அப்போது கட்டுப்பாட்டை இழந்த வாகனம் சாலையோரம் இருந்த பாழடைந்த வீட்டின் மீது கவிழ்ந்து விபத்து ஏற்பட்டது. இந்த விபத்தின் போது வாகனத்தில் இருந்த ஓட்டுநர்
சின்ன கல்லு பெத்த லாபம். இங்க ஒருத்தர் ட்ரை ஃப்ரூட் பிசினஸ் பண்ணி மாசம் மூணு லட்சம் ரூபாய் சம்பாதிக்கிறார். எப்படின்னு தெரிஞ்சுக்கணுமா? ஃபிரீடம் ஆப்பை டவுன்லோட் பண்ணுங்க.
இடிபாடுகளுக்குள் சிக்கி உயிருக்கு போராடியபடி இருந்துள்ளார். அதிகாலையில் நடந்த, அதாவது இன்று காலை ஏழு மணி அளவு ஆறு மணி அளவில் நடந்த இந்த விபத்தானது ஒரு மணி நேரமாக இந்த பகுதியில் வந்து தீயணைப்பு வீரர்கள் மற்றும் உள்ளிட்ட பொதுமக்கள் உதவியுடன் மீட்பு பணியாக நடைபெற்று வருகிறது. இருந்தும் இதுவரையிலும் அவரை மீட்பதற்கான சாத்தியக்கூறுகள் ஏற்படாத வண்ணம் அவர் உயிருக்கு போராடியபடி இருந்து வருகிறார். இந்த நிலையில் நூத்தி எட்டு ஆம்புலன்ஸ் மூலம் அந்த பணியாளர்கள் அந்த நபருக்கு, அதாவது மயக்க நிலையில் இருக்கக்கூடிய அந்த நபருக்கு தற்போது இன்ஜெக்ஷன் மற்றும் ட்ரிப் உள்ளிட்டவை செய்து கொடுத்துள்ள உள்ளனர். தொடர்ந்து அந்த நபரை மீட்கும் பணியானது நடைபெற்று வருகிறது. இருந்தும் ஒரு மணி நேரத்திற்கு மேலாக அந்த மீட்பு பணி நடைபெற்று வருகிற நிலையில் இதுவரையிலும் அவரை வெளியேற்ற முடியாத நிலை சூழல் ஏற்பட்டுள்ளது. தொடர்ச்சியாக வெளி இடங்கள், வெளி ஊர்களிலிருந்தும் தீயணைப்பு வீரர்கள் இங்கு வரவழைக்கப்பட்டு இந்த மீட்பு பணியானது நடைபெற்று வருகிறது. இன்னும் ஒரு சில மணி நேரங்களில் இந்த நபரை மீட்கும் முயற்சியானது ஈடுபட்டு மீட்க மீட்க முடியும் என்ற கோணத்தில் அங்கு பணியில் ஈடுபட்டுள்ளவர்கள் தெரிவித்துள்ளனர்.
நன்றி ராஜேந்திர பிரசாத், உங்களோட விரிவான தகவல்களுக்கு.